எனக்கு மஞ்சள விலையும் இல்லை எப்ப எனக்கு மனங்கத்த சீரும் இல்லை. பானிக்கு நான் ஒண்டியில ஒண்டியானோ, பானிக்கு நான் ஒண்டியில ஒண்டியானோ. என் பெத்தெடுத்த பொண்ணு நானே எப்ப ஒரு மரத்தோப்பானோ. படிக்காத ஒரு மரத்தோப்புக்குள்ளே எங்களை வீதியில விட்டு போறப்போ எப்படிக்கு நாங்க ஒண்டியாக நிக்கிறோமே. பானிக்கு நாங்க ஒண்டியாக நின்னழுதா, பானிக்கு நாங்க ஒண்டியாக நின்னழுதா. பெத்தெடுத்த பொண்ணுக்கே எப்ப ஒத்தாசினோ யாரும் இல்லை. பானிக்கு நாங்க ஒண்டியாக நின்னழுதா. எங்களை பாசமா வளர்த்த அப்பா எனக்கு ஒத்தாசினோ யாரும் இல்லை. பானிக்கு நாங்க பாதியில பாதியானோம், பானிக்கு நாங்க பாதியில பாதியானோம். உன்னை இழந்த இந்த நாள் முதலா நாங்க ஒரு படுபாவிக்கு ஆளானோமே. பானிக்கு நாங்க பாதியில பாதியானோம். உன்னை செத்த இந்த செய்தி கேட்டு நாங்க ஒரே படுபாவிக்கு ஆளானோம். ஒரு அப்பா இல்ல பாவி என்ன, ஐயோ எங்களை ஒரு அப்பா இல்ல பாவி என்ன, எப்பா எங்களை தப்பு தப்பா பேசுறாங்க. எங்களை ஒரே அப்பா இல்ல பாவி என்ன, எப்பா எங்களை தப்பு தப்பா பேசுறாங்க. எங்களை ஒரு தந்தை இல்ல பொண்ணு என்ன, ஐயோ எங்களை ஒரு தந்தை இல்ல பொண்ணு என்ன. போன இந்த நாள் முதலா எங்க தகராறு நடக்குதையா. எனக்கே தந்தை இல்ல வாசல் என்ன, எப்படிக்கு இங்க தகராறு நடக்குதையா. என் மாணிக்கு நீ தாலி அறக்க போற, என் மாணிக்கு நீ தாலி அறக்க போற. இந்த சின்ன சிறு வயதினில நீ பிறந்த தாய் வீடு போக போற. மாணிக்க உன்னோட தாலி அறக்க போற.
என்ன பெத்தெடுத்த மாதா நீ பிறந்த மாதா வீடு போக போற. மாணிக்க நீ பூசுன மஞ்சள கழுவ போற. என் மாணிக்க நீ பூசுன மஞ்சள கழுவ போற. உன் கணவர் இல்ல கோட்டையில நீ வந்த வழி போக போற. மாணிக்க நீ பூசுன மஞ்சள கழுவ போற. என்ன பெத்தெடுத்த மாதா நீ பிறந்த மாதா வீடு போக போற. மாணிக்க உன்னோட வளையல உடைக்க போற. மாணிக்க உன்னோட வளையல உடைக்க போற. நீ வந்த வழி போக போற. மாணிக்க உன்னோட பூவை அரைக்க போற. இந்த சின்ன சிறு வயதினில நீ பிறந்த தாயார் வீடு போக போற. வடக்கே கனவு கண்ட வாழ மாறா சாய கண்ட.